அந்த நேயர்களுக்கு Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் தக்காளி புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 4 வரமிளகாய் வச்சுருக்கேன். ஒரு சின்ன மூடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். அடுத்தது உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், மிளகு, அடுத்தது சின்ன வெங்காயம். காரம் என்ன வேணும்னா வரமிளகாயை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், சீரகம் சாரி மிளகும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். அடுத்தது தேங்காய், அடுத்தது தக்காளி. இதை வறுத்து இதை ரெண்டையும் சேர்த்து ஒட்டுக்காரெல்லாம் அரைச்சிட்டு வரணும். அது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க. தாளிக்க தேவையானது வந்து சின்ன வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் எப்படி தாளிக்கிறேன்னு பாருங்கள். வணக்கிறது எப்படின்னு பார்க்குற பாருங்கள். அரிசியெல்லாம் போட வேண்டியதில்லை. இது ஒரு வேளைக்கு 4 பேர்த்துக்கு மட்டும்தான் செய்கிறேன். அரிசி போட்டு இதெல்லாம் போட்டோம்னா நிறையா இருக்கும். பட்டை லவங்கம் சேர்த்தக்கூடாது. பட்டை லவங்கம் கசகசா சேர்த்தக்கூடாது. தாளிக்கும் போது எண்ணெயில் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வானொலி காயட்டும். 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூளையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன அடுப்பில் வைக்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக தான் ஆகும். கொஞ்சம் கிளியரன்ஸ் இருக்கட்டும் தான் இதில் போய் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். நல்லா காரம் வேணும்னு இன்னும் 2 வரமிளகா கூட சேர்த்துக்கலாங்க. இது வந்து சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
இது வறுத்து ஆறின பிறகு நம்ம அந்த தேங்காயும் தக்காளியும் காட்டினோம் இல்லைங்களா, அதை வந்து இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம்.
பாருங்க, ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். செலவை முதல்ல அரைச்சிட்டு கடைசியாக தக்காளி போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறமா பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த செலவுக்கு கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா, அதனால் 3/4 டம்ளர் தண்ணி இல்லைன்னு 1 டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கலாம். அடுத்தது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ தாளிக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இது. 25-30 வருஷத்துக்கு முன்னே இந்த குழம்பெல்லாம் ஃபேமஸாக இருக்கும் எங்கள் வீட்டில். பாருங்கள், வறுத்த வடத்தட்டிலே வச்சுட்டேன். இதில் மஞ்சத்தூள் எல்லாம் ஒட்டியிருக்கும் இல்லையா. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் அதிகமாக பயன்படுத்த வேணாம். நான் எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான். மட்டன், சிக்கன் எல்லாமே. பாருங்கள், வெடிக்க வந்துருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் கருவேப்பிலை தாங்க அதிகமாக செலவாகும். காரம் சேர்த்த வேண்டியதில்லை, நம்ம ஆல்ரெடி வரமிளகா சேர்த்துட்டோம் இல்லையா. வரமிளகா கூட பெப்பரும் சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஊற்றிடலாம். மூடி வைக்கலாம். ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இறக்க போகிற சமயத்தில் ஏற்கனவே எண்ணெய் விட்டுருக்கோம், இருந்தாலும் இது ஒரு டேஸ்ட் வரும். 2 ஸ்பூன் விட்டேன். இப்போ குழம்ப இறக்கிடலாம். நன்றி, வணக்கம்.